94 ஸ்டெர்லைட் மகாராஷ்டிராவில் ரத்னகிரி மாவட்டத்தில் லைசன்ஸ் வாங்கி தொடங்கிட்டாங்க. அங்கே தான் அல்ஃபோன்சா மாம்பழம் கிடைக்கிறதுனால இந்த ஸ்டெர்லைட்டினுடைய இந்த விஷப்புகை நச்சுப்புகை பரவுச்சுன்னா இந்த பழங்களில் விஷத்தன்மை வந்திருக்குன்னு வெளிநாட்டில் யாரும் வாங்க மாட்டாங்க, எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால அவர்கள் தான் பெரும்பாலும் சேர்ந்து போராட்டம் நடத்தினாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து இரும்பு குழாய்கள் சம்மட்டிகளோடு போய் உடைச்சி நொறுக்கிட்டாங்க ஃபேக்ட்ரியை. உடனே இவங்க கோவாவில் ஆரம்பிக்கலான்னு போனப்போ கோவா அரசு அனுமதி கொடுக்கல. குஜராத்தை அப்ரோச் பண்ணாங்க. குஜராத் மாநிலத்தையும் வந்து இல்லை இல்லை இது எங்கள் மாநிலத்தில் போடக்கூடாதுன்னு அனுமதிக்கலை. அப்பொழுது வந்து தமிழ்நாட்டில் இதுக்கு வந்து அனுமதி கேட்டு 94ஆம் ஆண்டே இங்கே வந்து அவங்க வந்து 94 ஆகஸ்ட் 1ஆம் தேதி NOC வாங்கினாங்க. இந்த ஃபேக்ட்ரியை சுற்றி 250 மீட்டருக்கு பசுமை அடர்த்தி இருக்கணும். ஆனால் இந்த நிபந்தனைகளுக்கு மாறாக இந்த தொழிற்சாலையை ஸ்டெர்லைட்டு அமைக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இது தொடங்க வரும்போதே அங்குள்ள மீனவர் அமைப்புகள் எல்லாம் இது வந்து எங்களை ரொம்ப பாதிக்கும், கடல்வாழ் உயிரினங்களை அழிக்குங்கிறதுல அவங்க எல்லாமே எதிர்த்து அறப்போராட்டங்கள் நடத்த ஆரம்பித்தாங்க. 96 மார்ச் 5ஆம் தேதி நாங்கள் ஒரு பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். இது என்வைரோன்மெண்ட் பாதுகாப்புங்கிறது இன்றைக்கி உலக பிரச்சனையில் முக்கியமான பிரச்சனை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது அது சுற்றுச்சூழல் பாதுகாப்புங்கிறதுக்கான ஒரு அர்ப்பணிப்போடு நாங்கள் தொடக்க காலத்திலிருந்து நாங்கள் போராடி வந்திருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செஞ்சோங்கிற ஒரு மன நிறைவு இருக்குது. எப்படியும் அகற்றப்படுங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்குது. ஒரு நாள் வந்து ஃபார்மர் அட்டர்னி ஜெனரலாக இருந்த ஜி ராமசாமி எனக்கு ஃபோன் பண்ணி உங்களை பார்க்க வரணும் அப்படின்னாரு. ஏன்னா இவ்வளோ பெரிய மனுஷன் நம்ம என்ன எங்கே சார் நான் இப்போ டெல்லி எதுவும் வரலையே அப்படின்னு. இல்லை இல்லை நான் உங்களை வந்து சென்னையில் பார்க்குறேன், நான் இருப்பீங்களான்னு ஒரு டேட்டை சொல்லி கேட்டார். நான் இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ எங்கள் ஆஃபீஸ் தாயகத்தில் இருக்கிறேன்னா நான் உங்களை பார்க்க வர்றேன், அது அப்படி எதுக்காக தான் வர்றேன்னாரு. நான் இருந்தேன். ஒரு 11 மணிக்கு வந்தார். இந்த ஸ்டெர்லைட்டை பற்றி ஏதோ தப்பான ஒரு கருத்துகள் உங்கள்கிட்ட சொல்லப்பட்டிருக்கு, அது உண்மை நிலவரம் அப்படி இல்லை, அது அவ்வளோ ஒன்றும் என்வைரோன்மெண்ட்டை பாதிக்காது, அதனால் இது சம்மந்தமாக அதனுடைய சேர்மன் அனில் அகர்வால் உங்களை பார்க்குறணும், அதுக்கு நீங்கள் ஒரு டயம் கொடுத்தீங்கன்னா அவர் பார்ப்பார், அதில் நிறைய விஷயங்கள் வந்து சுற்றுச்சூழலுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நேரம் ஏதாவது சொன்னால் அவர் வந்து பார்ப்பார், அதுக்காகத்தான் வந்தேன்னு சொன்னார்.
நான் ரொம்ப வருத்தப்படுறேங்க மிஸ்டர் ஜிஆர், நான் பார்க்க மாட்டேன். ஏன் பார்த்தா என்ன தப்புன்னாரு. எங்கள் கிராமத்தில் பழமொழி இருக்குங்க, பனை மரத்துக்கு கீழே இருந்து பால் குடித்தா கூட அதை கல்லுன்னு சொல்லும் உலகம். என்ன, நான் எக்காரணத்தை முன்னிட்டும் அகர்வாலை பார்க்க மாட்டேன். இதன் பிறகு சில நாள் கழித்து ஒரு நாள் நான் சென்னை விமான நிலையத்தில் டெல்லிக்கு போகிறதுக்காக உட்கார்ந்துருந்தேன். லவுஞ்சில் ஒரு கணவன் மனைவி வந்தாங்க. You are a great parliamentarian, I have heard much about you. நீங்கள் பெரிய ஒரு இந்தியாவில் பெரிய பாராளுமன்ற. அடுத்த வார்த்தை எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டது. You should become the chief minister of Tamil Nadu for the growth of industry in தமிழ்நாடுன்னார். Visiting card எடுத்து நீட்டினார். Anil Agarwal, chairman cum managing director, Sterlite இண்டஸ்ட்ரீஸ்னு இருக்குது. Only 10 minutes I want an appointment with you அப்படின்னார். Sorry mister Agarwal, I will never meet you. I will not meet you. You want to discuss about Sterlite. I am thoroughly convinced. No, no, there is a misconception. தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. No, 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 I am thoroughly convinced it is a disaster. எனக்கு உங்கள் மேலே தனிப்பட்ட பகையோ கோபமோ எதுவும் கிடையாது. நாம் அந்த பிரச்சனையில் மக்களுக்காக போராடுறேன். நம்ம ரெண்டு பேரும் இப்போ நீதிமன்றத்தில் போராடிக்கிட்டு இருக்கோம். Let us face the battle there in the court. I am sorry mister Agarwal, I will not meet you. இதன் பிறகு ஒரு 20 நாள் கழித்து டெல்லியிலேருந்து நான் வரேன், கேஸு ஹைகோர்ட்டில். மறுநாள் எனக்கு சீட் நம்பர் 1A, ரெண்டாவது 1Bயில் யாருன்னு பார்த்தா இவன் வந்து உட்காரலாம். ஃப்ளைட்டில் 2.25 மணி நேரம் ஸ்டெர்லைட் கேஸை படிச்சுக்கிட்டே வரேன். அவன் மேகசின் படிச்சுக்கிட்டு இருக்கான். காக்க உட்கார பணம் பழம் விழுந்த மாதிரி தற்செயலாக நடக்கலாங்க, எனக்கு தெரியலைங்க. சுதந்திர தமிழீழத்திற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று கோரிக்கை விடுத்து ஒரு அறிக்கை கொடுத்தேன். இப்போ நான் அறிக்கை கொடுத்ததுனால தான் அவங்க செயல்படுத்தினார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. முதலமைச்சர் தானாகவே அந்த முடிவு எடுத்திருக்கலாம். நான் அதுக்கு கிரெடிட் தேடிக்கணும்னு ஆசைப்படலை. சேவல் கூவி பொழுது விடியுதுன்னு சேவல் நினைக்காது. நமக்கு காரியம் நடக்கணும், அவ்வளவுதான் இல்லையா? பாத்திரம் எப்படி இருந்தா என்ன, பணியாரம் கிடைச்சா சரிதானே.